வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜூன் 9. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வைகை ஆற்றில் கருவை மரங்களும் நாணல்களும் முள் புதர்களாக வளர்ந்து உள்ளது. இதனால் மானாமதுரை பகுதியில் நிலத்தடி நீர் பாதிக்கும் சூழல் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். ஆகையால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வைகை ஆற்றில் வளர்ந்துள்ள கருவை மரங்களையும் நாணல்களையும் முள் புதர்களையும் அகற்றி இப்பகுதி நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆறுமுகம், முனியசாமி, ரவி, பாண்டி ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். RED NEWS செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் சௌந்தரபாண்டியன்.